வணக்கம், முத்துநகர் மீனவன். நம்ம தங்கு தொழிலில் முரல் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம வந்து மொதல் பாடு வந்து வலை இலக்கிட்டோம். என்ன வலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலிங்க முரல் பிடிக்கக்கூடிய வலையை தான் வந்து இலக்கியிருக்கோம். நம்ம பாடு வந்துச்சு அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக கலிங்க முரல் வலையை வந்து வச்சு இன்றைக்கி தொழில் பார்ப்போம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதுக்குள்ளே குச்சி முரல் வலையை வச்சு நம்ம வந்து தொழில் பார்ப்போம். இப்போ வலை இலக்கியாச்சு. ஒரு தொட்டாப்பை வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருவோம், இன்னொரு தொட்டாப்பு நம்மள்ட்ட இருக்கும். இப்போ கயிறு இறங்கிக்கிட்டு இருக்குது. கயிறுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓலை கயிறு தான் வந்து சொல்லுவோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பிளாஸ்டிக் டேப்பை வந்து பயன்படுத்துகிறோம். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓலையை தான் வந்து பயன்படுத்தணும். ஆனால் ஓலை வந்து சீக்கிரமாக வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் இப்போ நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கை தான் வந்து பயன்படுத்துகிறோம். இது பார்த்தி ரெண்டு சைடுமே வந்து பரவலாக தூரத்துக்கு வந்து ஓலைக்கயிறு கிடக்கும். அந்த ஓலைக்கயிறை வந்து இழுத்துட்டு அப்படியே போய்கிட்டே இருப்போம். இந்த முரல் மீன் வந்து மேலே தான் வந்து நீந்தி வரும். அப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஓலை வந்து ஒன்றோட ஒன்று உரசும் போது மீன் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே தான் வந்து வந்துகிட்டு இருக்கும். கடைசி நம்ம வந்து ஸ்பீடாக வந்து வலையை வாங்கும்போது வலையில் வந்து பற்றும். இப்படி தான் வந்து முரல் மீன் வந்து பிடிப்போம். நீங்களே பாருங்கள். இப்போ அவங்களும் கயிறு இலக்கிட்டாங்க, இப்போ நம்மளும் கயிறு இலக்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து இழுவை தான். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாடு வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட வந்து ஆயிரும். இப்போ வல்லம் வந்து இழுவையில் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரம் இழுத்துக்கு அதுக்கப்புறம் என்னச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கயிறை கொஞ்சம் வாங்குவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் இழுப்போம்.
தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்பது பேர் வந்திருக்கிறோம். இந்த கயிறை வந்து ஸ்பீடாக வாங்குறதெல்லாம் வந்து இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக வாங்குறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து ஸ்பீடாக வாங்கணும். பாதி கயிறை வாங்கியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் கொஞ்சம் இழுவையில் போய்கிட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம் இழுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கயிறு மாதிரியே நம்ம வள்ளத்தை ஏற்றி அந்த கயிறையும் சேர்த்து வந்து நம்ம வந்து வாங்குவோம். நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ உள்ளே கொண்டு போகிறோம் பாருங்கள் வள்ளத்தை. இப்போ மீன் எல்லாம் வந்து உள்ளே தான் வந்து இருக்கும். இப்போ இந்த கயிறையும் பிடிச்சி வாங்கணும். எதுக்காண்டி இப்படி வந்து கம்போஸ் தட்டிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சவுண்டுக்கு வந்து மீன் வந்து வெளியே போகாது, பயந்துட்டு உள்ளுக்குள்ளேயே தான் வந்து இருக்கும். அதனால தான் இப்போ தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ ஸ்பீடாக வா கயிறை வாங்குறாங்கன்னு பாருங்கள்.
இந்த வலையில் வந்து கண்ணி பெரிய கண்ணியாக இருக்கிறதுனால பெரிய பெரிய மீன்கள் தான் வந்து மாட்டும். இதே நம்ம வந்து குச்சி முரல் பிடிக்கணும் அப்படின்னா வந்து சின்ன கண்ணி உள்ள வலையை வந்து பயன்படுத்துவோம். எவ்வளோ மீன் மாட்டியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். பரவாயில்ல தான் மீன் பட்டிருக்கு. இப்போ அடுத்த பாடுமே வந்து நம்ம வந்து இந்த வலையை வச்சு தான் வந்து வைக்க போகிறோம்.
ஆள் எங்க இருபத்தி நாலு பேர் இருக்கா? எங்க கிருஷ்ணன் கூட வளைக்க ஆள் இல்லாம பதினெட்டு பேர் இருக்கல, கிருஷ்ணன் கூட வளைக்க ஆள் இல்லையே.
இப்போ அடுத்த பாடு வைக்க போகிறோம். அடுத்த பாடில் எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறத பாருங்கள்.
இழுப்பா இழுப்பா வலைய பாப்பா. பூரா திரும்பி இல்ல இல்ல இழக்காத இழக்காத இல்ல இல்ல மடால இழுப்பா இல்ல மடாலைய மேல மேல மடல் அங்க மேல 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 மூடு மேலே மூடு மேலே மூடு பூரா இறங்கி வரு.
ரெண்டாவது நாள் ரெண்டாவது பாட்டில் மீன் வந்து கம்மியாக தான் கிடச்சிருக்கு. மொதல் பாட்டோட மீன் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இப்போ நாங்கள் வேறு இடத்துல போய் வந்து வலையை வைக்க போகிறோம். இப்போ வேறு இடத்துக்கு நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பாட்டில் பிடிச்ச மீனையும் வந்து ஐஸ் வைக்க போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கிறத பாருங்கள். நம்மளை மொதல் பாட்டில் பரவாயில்ல மீன் கிடச்சிச்சு, ரெண்டாவது பாட்டில் கம்மியாக தான் வந்து மீன் கிடச்சிச்சு. நம்ம ரெண்டு ஐஸ் பாக்ஸ் வச்சுருக்கோம். என்ன ஐஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜை தான் வந்து பழைய ஃப்ரிட்ஜை தான் வந்து ஐஸ் பாக்ஸாக வந்து பயன்படுத்துகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.